நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ இந்த கீழ்ப்பிறவி சீமான் இருக்கானே, சமுதாயத்தின் அழுக்குகளில் ஒன்றானது, கசடுகளில் ஒன்றான சீமான் இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள் இதுக்கு கொடுக்குற விளக்கத்துக்குன்ட்டுன்னு வந்து என்னென்ன பேசிக்கிட்டு இருக்கிறாங்கிறத பார்க்குறோம். என்னென்ன பேசுகிறான், அவன் பேசுகிறதுல அவ்வளவு மோசமாக இருக்குது. விஜயலட்சுமியை பற்றி கொடுக்குற கமெண்ட்ஸு எல்லாமே. அதை விட இன்னொன்று இப்போ சொல்லியிருக்கிறான், நான் என்ன குச்சில் இப்போ உட்காந்து இப்போ தான் ஆளான பொண்ணை வந்து க கடத்திட்டு போய் சோளக்காட்டுக்குள்ளே கொண்டு போய் கெடுத்துட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறான். அப்போ குச்சியில் உட்காந்த சின்ன பொண்ணுங்களை கற்பழிச்சா தான் வந்து அது கற்பழிப்பா? இல்லை பலாத்காரம் செய்தால் அது மட்டும்தான் பலாத்காரமா? அதை தவிர வேறு எந்த பொண்ணுகளை வேணாலும் பலாத்காரம் செய்யலாமா? ஆ, இதை கேள்வி கேட்குறதுக்கு ஒரு ஆம்பளை கூட வெளியில் வரல. யூடியூப்பில் கொஞ்சம் பேர் கேட்குறாங்களே தவிர அரசியல் கட்சி நடத்துகிறவங்கன்னு சொல்கிறவங்க ஒரு ஆள் இதை பற்றி வாயை திறக்கலையே. ஏன் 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 உங்களுக்கெல்லாம் மடியில் கனம் இருக்கா? எதற்காக ஏன் நீங்கள் யாருமே அவரை வந்து கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? இதற்கு முன்னாலேயே பல தடவைகளில் சீமான் இதே தப்பை செய்திருக்கிறாரு. முதல்ல என்ன சொன்னார்? சொன்னார், இவனுக்கெல்லாம் என்ன மரியாதை? இவன் என்ன சொன்னான் முதல்ல, த சிங்களன் வந்து ஒரு தமிழ் பொண்ணை கற்பழிச்சா நான் நூறு சிங்கள பெண்களை கற்பழிப்பேன் அப்படின்னா. எல்லாம் பார்த்துட்டு பேசாம தான் இருந்தீங்க, வாயே திறக்கலை. ஏண்டா சிங்கள பொண்ணுன்னா மட்டும் உங்களுக்கெல்லாம் அவ்வளவு இளக்காரமா? ஏன் தமிழ் பொண்ணுன்னா மட்டும்தான் பொம்பளையா? வேற யாரும் பெண் கிடையாதா? அவளுக்கு நான் சிங்கள பொண்ணுக்குன்னா எந்த உரிமையும் கிடையாதா? சிங்களனோட சண்டைனா சிங்களனோட சண்டை பொண்ணுக்க, சிங்கள பெண்களை எதுக்காக வந்து நீங்கள் கெடுக்கணும்னு நினைக்கிறீங்க? அதை ஏற்கனவே அங்கே நடந்தது. சிங்கள பெண்கள் பலரை வந்து நிர்வாணப்படுத்தி முச்சந்திகளில் தெருக்கள்லையே வச்சு அவங்கள பாலியல் பலாத்காரம் செய்து கொன்று நிர்வாணமாக தூக்கியெல்லாம் வீசியிருந்தாங்க. ம் அப்படியெல்லாம் வந்து பண்ணாங்க. இது போதாததுக்கு இவன் இந்த ஈனப்பிறவி என்ன சொன்னான்னா, ஒரு பெண் தமிழ் பெண் வந்து கற்பழிக்கப்பட்டால் நான் நூறு சிங்கள பெண்களை கற்பழிப்பேன் அப்படின்னா. அன்னைக்கு இதெல்லாம் வந்து அவன் மகனுக்கு முன்னாடி வந்து பெருமையாக சொல்லிக்கிற வேண்டியது தானே. அவன் மகன் வந்து அப் அப்போ தெரியாதா? இல்லாட்டி மகன் முகம் சுழிப்பான்னா அப்போ தெரியாதா? நம்ம மகன் வந்து இதெல்லாம் கேட்டால் முகம் சுழிப்பான் நாளைக்கு, அதனால நம்ம இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு அன்னைக்கு இவன் மண்டைக்கு மரமண்டைக்கு உரைக்கல. ஒவ்வொன்றுலையும் அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறமும் ஒவ்வொரு தடவையும் எம்பி ஜ ஜோ ஜோதிமணி வந்து இதே மாதிரியான சீமானுடைய நடவடிக்கை பற்றி அவங்க வந்து கண்டித்து ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அதற்கு எம்பி ஜோதிமணியை பற்றியே ரொம்ப மோசமான இழிவான ஒரு கமெண்ட்டை போட்டான். அப்பவும் காங்கிரஸ்காரங்களை தவிர வேற யாரும் வாய் திறக்கல. ஏன்? காங்கிரஸ் பொண்ணத்தானே சொன்னான், அதனால சொல்லிட்டு போகட்டும் அப்படின்னு விட்டாங்க. அதுக்கப்புறமா வீரலட்சுமின்ட்டுன்னு, வீரலட்சுமிங்கிறவங்க விஜயலட்சுமிக்கு சப்போர்ட்டிவாக அவங்க ஒரு சின்ன கட்சி வச்சு நடத்துகிறவங்க அமைப்பு, அவங்க வந்து சப்போர்ட்டிவாக நிற்கிறாங்க. அவங்கள பற்றி அதே மாதிரி ரொம்ப இழிவாக, நான் இவளை பண்ணலைல்ல, நான் விஜயலட்சுமி தானே பண்ணேன், இவளுக்கு இந்த காண்டு இதுக்காகத்தான் வந்து இவ இப்படி பேசுகிறா அப்படின்னு இதை இவ்வளவு கீழ்த்தரமாக அதையும் வந்து கமெண்ட் அடித்தான்.
எல்லாத்துக்கும் மேலே போன விசாரணைக்கு வரும்போதேமும் போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் வச்சேமும் இவனையும் பொண்டாட்டி என்ன சொல்கிறாங்க? ம் அது இன்னொரு கழிசடை. அந்த கழிசடை சொல்லிச்சான், நம்ம கொல்லையில் தான் இத்தனை பெண்கள் இருக்கே, நீ எதுக்கு போய் விஜயலட்சுமியை தொட்டான்னு கேட்டதான். அப்போ இவங்க உண்மையிலேயே இவங்க வீட்டு கொல்லையில் பெண்கள் எல்லாம் அடைச்சி வச்சிருக்கிறாங்களா சீமானுடைய பாலியல் இச்சைகளுக்குன்ட்டுன்னு? இவங்க வீட்டு கொல்லையில் வந்து பெண்கள் அடைச்சி வச்சிருக்கிறாங்களா? இது உண்மையிலேயே போலீஸ் போய் நிச்சயமாக இதை வந்து கண்டிப்பாக போய் இன்வெஸ்டிகேட் பண்ணணும். ஏன்னா ஏன் இதை வந்து பப்ளிக்கில் அவன் சொல்கிறான், அவன் பொண்டாட்டி பக்கத்திலே இருந்துக்கிட்டே கழுக்கு முழுக்குன்னு சிரிக்கிறா. ரெண்டு பேரும் மைக்குக்கு முன்னால் தான் வந்து இதை சொன்னாங்க. அப்போ இவங்க எதை மீன் பண்ணுறாங்க? இவங்க கிட்ட ஏதோ பெண்கள் இருக்கிறதாவும், அத்தனை பெண்கள் இருக்கும்போது எதற்காக சீமான் வெளியே போகணுன்ட்டுன்னு இவ சொல்கிறான்னா, அப்போ இதில் என்ன இருக்குது? அப்போ இதில் என்னமோ இருக்குது. இவங்க வீட்டுக்குள்ளே போய் போலீஸ் கண்டிப்பாக செக் பண்ணணும். அங்கே வேற ஏதாவது பெண்கள் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்களா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதே மாதிரி இப்போ இப்போ நேற்று என்னவெல்லாம் என்னென்னவெல்லாம் வந்து சொல்கிறான். ஒன்று, இவனை சின்ன பொண்ணா அதனால தான் வந்து நான் தூ தூக்கிட்டு போய் பண்ண மாதிரி பண்ணீங்க அப்படின்னு. அதாவது இவ வந்து ஒரு க சின்ன கன்னி பொண்ணெல்லாம் கிடையாது, இவ சினிமா நடிகை தானே அப்படிங்கிறத தொனியில் அதை வந்து ஆபாசமாகவும் அவதூறாகவும் பேசுறதுக்காக இதை பண்ணுறான். இது முதல்ல சினிமா நடிகைகள் மேலேயேமும் பண்ணப்படுற வெரி பேட் அக்யூசேஷன். ஏதோ எல்லா சினிமா நடிகர்களும் வந்து ரொம்ப ஒழுக்க கேடானவர்கள்ங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை உண்டாக்கக்கூடியது. இது இவ்வளவு மோசமான ஒரு கமெண்ட் இவன் கொடுத்ததே தப்பு. அதை விட இன்னும் என்னன்னா, அப்படி ஒருத்தர் இருந்தாலுமே அவர்களை பலாத்காரம் செய்வதற்கு சீமான் மாதிரியா, சீமான்ல எந்த ஆணுக்கும் வந்து உரிமை கிடையாது. நம்மளுடைய சட்டங்கள் அதை அனுமதிக்கல. ஒரு பெண் விரும்பினால் ஒழிய, அது யாரா இருக்கட்டும், பாலியல் தொழில் செய்கிற பெண்களாக இருந்தால் கூட அவர்கள் விரும்பினால் ஒழிய, அவர்கள் ஒத்துக்கொண்டால் ஒழிய அவர்களை தொடுவதற்கு நமது சட்டம் அனுமதிக்கவில்லை. ஈவன் மரைட்டல் ரேப்னு சொல்லக்கூடிய குடும்பத்துக்குள்ள கூட மனைவி வந்து விரும்பலைன்னா அவளை கம்பல் பண்ணக்கூடாதுங்கிற சட்டங்கள் தான் இருக்குது பெரும்பாலும். இவ்வளோ நாள் அப்படித்தான். இப்போ ஏதோ அதில் பற்றி நிறைய கேள்விகள் எழுப்பப்படுதுன்றாங்க, பட் அது வேற. அவ்வளவு தூரத்திற்கு இன்னொரு பெண் வந்து நோ சொல்லாச்சுன்னா நோ தான், அவள் விரும்பாட்டி அவளை தொடக்கூடாதுன்னு இருக்குது. விஜயலட்சுமி ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, அவங்க வந்து ஒரு கஷ்டம்னு கேட்டு போகும்போது சீமான் அவரை கற்பழித்தார் அவருடைய ஆஃபீஸில் வச்சு அப்படின்னே வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது போகட்டும், நம்ம இந்த கேஸ் டீட்டெயில்களுக்குள்ளே போக வேண்டாம். ஆனால் இவ்வளவு மோசமாக சொல்கிறாரு. இன்னொன்று சொல்கிறாரு, கஷ்டம்னு அவங்க என்கிட்ட வந்தால் எப்படி எனக்கு அறுபது லட்சம் கொடுத்தாங்க. இவன் வழக்கம் போல் இந்த இந்த புருடாவை வந்து ஆம ஆமக்கரியன் போய் சொல்கிறான். அந்த பொண்ணு வந்த முதல்ல போய் பார்த்தது எதுக்குன்னா, அந்த பொண்ணுடைய அக்காவை வந்து ஒருத்தர் திருமணம் செய்திருக்காரு. அவங்க அக்காவுக்கு வந்து பக்கவாதம் ஏற்பட்டு படுத்த படுக்கை ஆகியிருக்கிறாங்க. படுத்த படுக்கை இன்னைக்கு வரைக்கும் அந்த அம்மா வந்து அவங்களுடைய அக்கா வந்து படுத்த படுக்கையாக தான் இருக்குது. அப்போ அவங்களுடைய குழந்தைய கணவர் குடும்பத்தார் இந்த அம்மாவை மட்டும் இங்கே இவங்களோட விட்டுட்டு, அந்த ப அந்த நோயாளியை இவங்களோட விட்டுட்டு குழந்தைய மட்டும் அவங்க கூட்டிகிட்டு போயிட்டுருக்கிறாங்க. அந்த குழந்தையை மீட்டு தரும்படி ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து விஜயலட்சுமி போய் சீமானை கேட்டிருக்காங்க. இதில் இன்னொன்று நல்லா நோட் பண்ணிக்கணும், ரெண்டாயிரத்தி எட்டில் இவனுக்கு கட்சியே கிடையாது. அப்போ இவன் கட்சி ஆரம்பித்ததே ரெண்டாயிரத்தி பத்தில் தான். அப்போ ரெண்டாயிரத்தி எட்டில் வெறும் இந்த அரசியல் கட்சி மேடைகளில், முக்கியமாக தீகா மேடைகளில் வெறும் பே பேச்சாளர் தான். அப்படி இருக்கும்போது இவன் கட்ட பஞ்சாயத்து பண்ணிகிட்டு இருந்திருக்காங்கிறது இதுலேருந்து தெளிவாகுது. அப்போ இவன் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவன் தாங்கிட்ட வந்த பொண்ணை உதவி செய்கிறதா சொல்லி அவளை கற்பழிச்சது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் அவளையே திருமணம் செய்து கொள்கிறேன்னு சொல்லி ஏமாற்றி அந்த பொண்ணோட வாழ்ந்திருக்கிறாரு. அந்த அந்த நேரங்களில் விஜயலட்சுமி வந்து ஒரு நல்ல ரொம்ப ஃபேமஸான ஒரு நடிகை, நிறைய படங்களில் நடிச்சிட்டு இருந்தவங்க. அவங்கக்கிட்ட இருந்த அவ அது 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 சொன்னது தான் அவங்க சொன்னது, என்கிட்ட இருந்ததெல்லாம் அவர் பறிச்சுட்டாருன்னு. அது கேஸில் வரக்கூடியது, அது நமக்கு வேண்டாம். ஆனால் அப்படி எப்படி அவங்கக்கிட்ட பணம் இருக்கும், அவங்க எப்படி எனக்கு கொடுத்தாங்க அப்படின்னு அதுக்கப்புறமும் வந்து அவங்கள பொய்யா மோசமானவங்களா வெளியில் காமிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுறான். சீமான் இவ்வளவும் பண்ணும்போதும் சீமான் பக்கத்திலே இருக்கிற பொம்பளைங்க இருக்காங்களே, அதை விட கேவலமாக இருக்குது. ப அதை கேட்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு கம்முன்னு கேட்டுக்கிட்டு எல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்கள்லாம் உண்மையிலே பெண்கள் தானான்னு வந்து ரொம்ப அருவருப்பாக இருக்குது. இதுகெல்லாம் எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரில. ஒன்றுன்னா ஒன்று முக்கியமானது ஒன்று உட்காந்துக்கிட்டு இருந்தது எது, இந்த சந்தன கடத்தல் வீரப்பன் பொண்ணு. அது ரியாக்ட் பண்ணலைன்னா தப்பு இல்லை. ஏன்னா அது அப்படி ஒரு பாரம்பரியத்தில், ஒரு கொடூரமான பாரம்பரியத்தில் ஒரு ஜீனோட, அது நம்ம சொல்ல வேண்டாம். ஆனால் ரொம்ப மோசமாக வந்து அந்த பொண்ணு ரியாக்ட் பண்ணுச்சு. அதுக்கு கொஞ்சம் கூட ஒரு இரநூறு பேரை கொலை செய்தவனுடைய மகள் நம்மங்கிற அப்படிங்கிற கொஞ்சம் கூட அந்த கில்ட்டி கான்ஷியஸ் இல்லை. அந்த அம்மா கொஞ்சம் கூட இது இல்லாமல் அதற்காக நம்ம எதுவும் செய்யலையே, அதுக்கப்புறமாவது நம்ம எதுவும் செய்யலேன்ட்டுன்னு இப்போ தமிழ்நாட்டுக்கு அவங்க சேவை செய்ய வந்திருக்காங்களாம். இவங்க அப்பா கொலை பண்ண இரநூறு பேருக்கே இந்த அம்மா எதுவும் இது வரைக்கும் செய்யலை, இன்னும் என்ன வேற தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை செய்ய போகிறாங்க? எங்கள் அப்பா அப்படி செய்திருப்பார், எங்கள் அப்பா இப்படி செய்திருப்பார். எவ்வளவு கேவலமாக இருக்குது. இரநூறு பேர், அதில் வந்து முக்கு முக்கால்வாசி பேர் போலீஸ் ஆஃபீஸர்களும் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸும், கொஞ்சம் பேர் வந்து அந்த கிராமங்களை சேர்ந்தவர்கள். யார் இவனை பற்றி யாரும் போலீஸுக்கு துப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டுன்னு சந்தன கடத்தல் வீரப்பன் யார் யாரெல்லாம் சந்தேகப்படுறானோ அவங்கள எல்லாரையும் கொலை பண்ணுறது. ஆனால் முக்கால்வாசி போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அண்ட் வனத்துறை ஆஃபீஸர்ஸ். அவ்வளோ பேரை கொன்னா அந்த கொஞ்சம் கூட குற்ற உணர்வே இல்லாமல் இதெல்லாம் வந்து ஒரு தலைவர் ஆக்கணுன்ட்டுன்னு இந்த மாதிரி இந்த சீமான் மாதிரியான சமூக கழிசடைகள் இருக்கப்போ அதனால தான் வந்து அந்த பொண்ணு அவனுக்காக போராடுது. இல்லாட்டி இந்த கழிசடையை விட்டால் வேற யார் இதையெல்லாம் வந்து இப்போ இந்த சீமா சாரி வீரப்பன் மகளை மாதிரி ஆளெல்லாம் யார் எடுத்து தூக்கி கொண்டாட போகிறாங்க? அதை சீமானை தவிர வேற யார் செய்வாங்க?
இந்த அளவுக்கு கேவலமாக வந்து நடக்குது. இதில் சீமானும் தண்டிக்கப்படணும். அதே மாதிரி சீமான் சொன்ன இது இத்தனைக்கும் ஒத்து ஊதுற, அதே மாதிரி சீமானோட சேர்ந்தேயும் இதையும் பேசுகிற சீமானுடைய மனைவி கயல்விழியும் வந்து இந்த விஷயத்தில் தண்டிக்கப்படணும். சீமான் இந்த பேசும்போது பக்கத்திலே இருந்து எந்த எதிர்ப்பும் சொல்லாத பெண்களும் இதில் தண்டிக்கப்படணும். குறைந்தபட்சம் அவங்க அங்கே எந்திரிச்சு அங்கிருந்து எந்திரிச்சாவது போயிருக்கணும். ம் இதில் இப்போ இது இது இந்த மாதிரியான விஷயங்களை பெண்கள் காலங்காலமாக இவங்க வந்து பொறுத்துக்க போய் தான் இவர்கள் மற்ற பெண்களுக்கும் சேர்த்து வந்து இவங்க வந்து கெடுதல் பண்ணுறாங்க. எங்கே பார்த்தாலும் இன்னைக்கு பாலியல் குற்றங்கள் பெருகிட்டு வருது. பாலியல் ரீதியாக ஆண்களினுடைய பார்வை எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். அதே மாதிரி இந்த சீமான் மாதிரியான ஆட்கள், சீமான் மார்க்கில் சீமான் சீமான் கட்சியைச் சேர்ந்தவர்கள் எவ்வளவு தூரம் பாலியல் ரீதியாக தவறான நடவடிக்கைகள் எடுத்துக்காங்கன்னு போன தடவை நம்ம சொன்னோம். சீமான் எப்படி நடந்துக்கிறாரு, சீமானில் சாட்டை துரைமுருகனை பற்றி இது இது இருக்கிறது. அடுத்தது இந்த இடும்பாவனம் கார்த்தி அதே மாதிரி, இன்னொரு மாநில தலைவர் என்ன ஹுமாயூன்றவர் அதே மாதிரி பண்ணாருன்னு, இன்னொரு மாநில என்னது இளைஞர் அணி தலைவராக இருந்தவர் அந்த ஆள் ஒரு ஒருத்தன் இது பன்னெண்டு குழந்தைகளை வந்து கற்பழிப்பு என்ன மல பாலியல் ரீதியாக துன்புறுத்தி பன்னெண்டு குழந்தைகள், எட்டாம் கிளாஸ் ஒன்பதாம் கிளாஸ் பிள்ளைங்களை. இப்போ கிருஷ்ணகிரியில் இருந்தவன் சிவக்குமாருங்கிறவன் அப்புறம் அவனே தற்கொலை பண்ணிக்கிட்டான் விசாரணை நடக்குதுன்னு உடனே. இவ்வளவு மோசமான பின்புலம் கொண்ட ஒரு கட்சியை நடத்திட்டு இருக்கிறான். இவன் எந்த மாதிரியான மெசேஜை இவனுடைய கட்சி கேடர்களுக்கு சொல்கிறான்? அப்போ சின்ன பிள்ளைகள் இல்லாத வேற யாரை வந்து வேணாலும் கற்பழிப்பு பண்ணலாம், இல்லாட்டி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஏமாத்தலான்னு இவன் வந்து சொல்ல வர்றானா? இதுக்கெல்லாம் தண்டனை இருக்குங்கிறது இவனுக்கு தெரியுமா இல்லையா? இல்லை இவன் தான் பவ கவலைப்படுறதே இல்லை. இவன் பொண்டாட்டியே சொல்லுதே, இவங்க வந்து இவங்க யாரும் எந்த சட்டத்துக்கும் பயப்படுறவங்க மாதிரியே தெரியல. இது சட்டத்திற்கே மதிப்பு கொடுக்காத, சட்டத்திற்கே அடங்காத ஒரு கூட்டம் இந்த தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு வளர்ந்துக்கிட்டு வருது. தமிழ் தீவிரவாதிகள். இவர்களை அரசு வந்து இந்த நாட்டில் பாலியல் குற்றங்களை கட்டுப்படுத்தணும்னா முதல்ல இந்த மாதிரி ஆட்களை சீமானும் சீமான் கட்சியினரையும் கட்டுப்படுத்தணும். சீமானும் சீமானோட சேர்த்து அவருடைய மனைவியும், நம்ம கொல்லையில் இத்தனை பெண்கள் இருக்குல்ல, நீ எதுக்கு வெளியில் போறேன்னு கேட்டதாமே அந்த பொம்பளை, அந்த பொம்பளையும் சேர்த்து வந்து அரெஸ்ட் பண்ணணும். அதே மாதிரி இவங்க கொல்லையில் இருக்கிற பெண்கள்ல இவங்க யாரை மீன் பண்ணுறாங்க, அந்த பெண்கள் யார், உண்மையிலே இவங்க கொல்லையில், கொல்லையிலன்னா பேக்யார்டுன்னு தான் நமக்கு புரியும், இவங்க வீட்டில் யாரையாவது பெண்களை இப்படி அடைச்சி வச்சுருக்காங்களான்னு இதையும் இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்க்கணும் அரசு. இந்த மாதிரி அதே மாதிரி மா மாநில மற்றும் மத்திய மகளிர் ஆணையத்திற்கு, நேஷ்னல் கமிஷன் ஃபார் விமனுக்கு இது சம்பந்தமாக கண்டிப்பாக வந்து இந்த விஷயம் எடுத்துகிட்டு போகப்படணும். இதுக்கு மேலே ஆக்ஷன் எடுக்கணும். இன்னும் இவனை இப்படியே பேசி விட்டுக்கிட்டே இருந்தன்னா நாட்டில் ஒரு பெரிய, இப்போ இவனை பார்த்தேமோ இவங்க கட்சி கேடர்கள் எல்லாம் இதே மாதிரியான பேச்சு இதையும் இப்போவே அவன் பேசுகிற மாதிரி தான் எல்லாரும் பேசுகிறாங்க.
அதே மாதிரி அப்போ இவனுடைய செய்கை மாதிரியே எல்லாரும் செய்ய ஆரம்பித்தா தமிழ்நாடு என்ன ஆகும்? இதற்கு கூடிய விரைவில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அதே மாதிரி இவ்வளவு நடந்தும் நூறு பெண்களை நான் கற்பழிப்பேன் அப்படின்னு அவன் சொல்லியும் கூட நம்ம நாட்டில் கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கலை, நம்ம போலீஸ் ஆக்ஷன் எடுக்கலை, நீதித்துறை ஆக்ஷன் எடுக்கலை. எல்லாத்துக்கும் மேலே அவன் கட்சியில் இருக்கிற பொம்பளைங்களையும் அத்தனை பேரும் யாரும் சீமானை கண்டிச்ச மாதிரியே தெரியல. பக்கத்தில் தான் இருக்காங்க. எல்லா இதுலேயும் பேசும்போது பக்கத்தில் இருந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டேமும் அவனுக்கு வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட்டு தான் கொடுத்துட்ருக்குறாங்க. இதன் மாதிரியான பெண்கள் இப்போ ஒரு குற்றம் நடக்கும்போது அந்த குற்றத்திற்கு கூட இருந்து உதவுறவங்க, ஆதரவு கொடுக்குறவங்கன்னு அரெஸ்ட் பண்ணுற மாதிரி, இந்த மாதிரி மிக தவறான சமூக குற்றங்களை ஊக்குவிக்கிற மாதிரியாக பேசும்பொழுது கூட இருந்து அதற்கு ஆதரவு கொடுக்குறவங்க இல்லாட்டி என்கரேஜ் பண்ணுற இவங்களையும் சேர்த்து வந்து கை கைது பண்ணணும். அரசு சீமானுடைய இந்த பாலியல் ரீதியான அராஜக பேச்சுக்களுக்கு பெண்கள் மேலே வந்து மற்ற இது வந்து ஆக்சுவலாக தூண்டி விடுறது, மற்றவங்களை எல்லாம் தவறான வழியில் செலுத்துறது. இந்த விஷயத்திற்கு சீமானுக்கு மேலே உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு அரசுக்கிட்ட நம்ம வந்து கோரிக்கை வைக்கிறோம். நன்றி.